என்கின்ற நிகழ்ச்சியை, சிலம்பாட்டத்தை மிக சிறப்பாக கடந்த பல வருடங்களாக செய்து கொண்டு இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல தேக ஆரோக்கியம், மன வலிமை, தைரியம் இவைகள் அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவரை பாராட்டி எல்லோரும் ஒரு முறை கைத்தட்ட வேண்டும். மீண்டும் ஒரு முறை கைத்தட்ட வேண்டும். தரப்பினர் என்னிடத்திலே பேசுகின்றார்கள், பல நண்பர்கள் என்னிடத்திலே கேட்கின்றார்கள், உங்கள் மொஹல்லாவிலே அமானுல்லா கான் என்கின்ற செக்ரட்டரி புலியை போல பாய்கிறார் என்று நேற்று ஒருவர் சொன்னார். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவர் எப்படி பணியாற்றுகின்றார், எப்படி இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறார் என்பதை நீங்கள் எல்லாம் பார்த்து நீங்களும் எதிர்காலத்திலே ஒவ்வொருவரும் நம்முடைய மொஹல்லாவிலே சிலம்பாட்டத்தில் கை தேர்ந்து மாவட்ட அளவில், மாநில அளவில் சென்று பங்கு பெற்று பரிசுகளை பெற வேண்டும் என்று பிரஸ் போர்டின் சார்பாக உங்களை நான் கேட்டுக்கொண்டு வாழ்த்துகின்றேன்.
பதினாலு வருஷமா நான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். உஸ்தாத் வந்து எனக்கு சொன்னது, பெரிய பெரிய பசங்களை எல்லாம் வச்சு நல்லா கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனா நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா போடணும் அப்படின்னு சின்ன குழந்தைங்களை தான் நான் தேர்ந்தெடுத்தேன். அப்படி தேர்ந்தெடுத்த சின்ன குழந்தைகளை இப்ப விளையாடால நேற்று கத்தி சுத்தினால அந்த மாதிரி பசங்களா இருந்தவங்க தான் இன்னைக்கு உங்க முன்னால வந்து நிக்கிறாங்க. வா சம்பத்.
வணக்கம், Makkal Sattam News. Salem Linemettu pension line Mahboobi Subhani Mashuke Rabbani Sheikh Abdul Kader Jilani அவர்களின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு சந்தன உருஸ் விழா நடைபெற்றது. இதில் முதல் நாள் நிகழ்ச்சியாக பாத்திஹா ஓதிய பின் தப்ரூக் என்னும் தாவத் விருந்து நடைபெற்றது. இதில் லைன்மேட்டு மஸ்ஜிதே இஹ்குபா பள்ளிவாசல் பேஷ் இமாம் ஹாஜி ஹாபிஸ் ஷாகுல் ஹமீத் துவா செய்தார். முத்தவல்லி அப்சல் ஷெரீப் தலைமை தாங்கி நடத்தினார். Secretary Amanullah Khan, trustee Naseer Ahmed, trustee Settu, trust Haji Sanbasha ஆகியோர் தலைமை தாங்கி நடத்தினார்கள். இதில் நஜீர் பாஷா அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். எஸ் ஹஜ் முபாரக் வாழ்த்துரை வழங்கினார். அப்துல் ரவூப் நிஷ்தார், அப்பாஸ், இலியாஸ், மேட் நசீர் அஹமத் கான், அக்பர் ஷெரீப், அனீஸ் பாஷா, அப்ரோஸ், ஹாஜி ஷபீர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் ஜாமியா மஸ்ஜித் முத்தவல்லி ஜனாப் எஸ் ஆர் அன்வர், சேலம் பிளாஸ்டிக் ஜனாப் சுந்தர் என்கிற அப்துல் காதர், கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன், அன்னதானப்பட்டி காவல்துறை ஆய்வாளர், மாமன்ற உறுப்பினர் ஜனாப் ஷாதாஜ் பக்ஷி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பக்கீர் ஜமாத் நிகழ்ச்சியாக மாவீரன் ஷஹீத் திப்புசுல்தான் இளைஞர் மன்றத்தின் சிலம்பாட்டம் என்னும் தாலீம் நிகழ்ச்சி உஸ்தாத் ஷாஜஹான் அவர்களின் மேற்பார்வையில் கலிஃபா அமானுல்லாகான் அவர்களின் தலைமையில் சிலம்பாட்டத்துடன் சந்தன குடம் மொஹல்லா வீதிகள் வழியாக புறப்பட்டு சென்றது. இதனைத் தொடர்ந்து ஜனாப் ஏ ஆர் சான்பாஷா மற்றும் சாந்தி இணைந்து வழங்கும் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது.
அடுத்த இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக பாத்திஹா ஓதிய பின் தப்ரூக் என்னும் தாவத் விருந்து நடைபெற்றது. இந்த விருந்தில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவு அருந்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் லைன்மேடு மஸ்ஜிதே இஹ்குபா பள்ளிவாசல் முத்தவல்லி அப்சல் ஷெரீப் தலைமை தாங்கினார். செயலாளர் அமானுல்லாகான் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். டிரஸ்டி நசீர் அஹமத் வாழ்த்துரை வழங்கினார். இதில் சையத் உஸ்மான், ரோட்டி என்கிற இப்ராஹிம், ஹசேன், முபாரக்கான், பப்பு என்கிற ஷாகுல், ராஜா, ரியல் எஸ்டேட் அப்துல்லா, உஸ்மான் ஷெரீப், சான்பாஷா, பயில்வான் பாபு, முஸ்தபா, மெருகு கடை ரஃபி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மஸ்ஜிதே இஹ்குபா பள்ளிவாசல் டிரஸ்டி ஜனாப் ஷெரீப் சாஹிப், சேலம் ஜாமியா மஸ்ஜித் முத்தவல்லி ஜனாப் அல்ஹாஜ் அமான் என்கிற நாசர்கான் சாஹிப், சேலம் பிளாஸ்டிக் ஜனாப் அப்துல்லா சாஹிப், எம் எஸ் கே திருமண மண்டபம் ஜனாப் அம்ஜத்கான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து மாவீரன் ஷஹீத் திப்புசுல்தான் இளைஞர் மன்றத்தின் சிலம்பாட்டம் என்கிற தாலீம் என்னும் நிகழ்ச்சியை நஜீர் பாஷா தொடங்கி வைத்தார். மேலும் மௌலானா முஹம்மது உபைதுல்லா ஹசனி அவர்களின் சிறப்பு பயான் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சந்தன கமிட்டி உரூஸ் விழா செயல் வீரர்கள் மௌலா ஷெரீப், ஹுசேன், ஷாகுல், சதாம் உசேன், அஷ்ரப், லாலு, ரியாஸ், சாருக் கான், பர்கத், சான்பாஷா, முஹம்மது ஆசிப், அல்லாபகஷ், சுல்தான், சல்மான்கான், ஆசிப், ரஃபி, சுலைமான், அப்பு, ரசூல், பைரோஸ், இப்ராஹிம், ஹனீபா, ரியாஸ், ஷர்புதீன், அமானு, உசேன் இம்தியாஸ், இம்ரான் கான், அப்பாஸ், அப்பாஸ், முஸ்ரப் பாஷா, இம்ரான், யாரப், பிலால், காதர் பாஷா, இஸ்மாயில், உசேன் மற்றும் பலர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.